ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக்ல இப்போங்க, இந்த ஃப்ராக்ல கப் இருக்கு, கப் வச்சிருக்காங்க. ஒரு சில பேர் கப்பு வச்சு ஃப்ராக் போட பிடிக்கும், ஒரு சில பேருக்கு கப் இல்லாம தான் ஃப்ராக் போட பிடிக்கும். ஸோ இந்த ஃப்ராக்ல கப் சைஸ் சரியில்லை, அந்த கப்பை எடுத்துட்டு கொடுங்க, கப் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கப்பை எப்படி ஈஸியா இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதே மாதிரி நெட்டடு இருக்கு. இந்த நெட்ல வந்து ரொம்ப லோவா இருக்கு, ஷேப் பண்ற நெக் ரொம்ப நெட்டட் அசிங்கமா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம எப்படி கவர் பண்ண போறோம், இந்த மாதிரி லைனிங் வச்சு எப்படி சரி பண்ணி அட்ஜஸ்ட் பண்றது அதையும் வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம், இந்த கப்பை எப்படி ஈஸியா எடுக்கிறது. நிறைய பேர் கப்பை எடுக்கிறது வந்து சரியா எடுக்க தெரியாம என்ன பண்ணுவாங்க, ஃபுல் தையலை பிரிச்சுட்டு எடுப்பாங்க. எடுக்கும் போது அப்போ கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஈஸியா சிம்பிளா ஈஸியான மெத்தட்ல நம்ம இந்த கப் எடுக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோல பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப ஈஸியா இருக்கும், சிம்பிளா இருக்கும். புரியும் பார்த்தீங்கன்னாலே புரியும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், ஜிப்பை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இந்த சைட்ல நம்ம எந்த சைடு ஈஸியா இருக்க மாதிரி செக் பண்ணணும். ரெண்டு சைடு ஸ்டிச்சிங்ல ஸ்டிச் பண்ணிருப்பாங்க ரெண்டு சைடும். அந்த சைட்ல எது கொஞ்சம் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அதுமாதிரி கப்பு எங்க வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க, கப்பு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க. எந்த சைடு எந்த துணியில எந்த மெட்டீரியல் தைச்சிருக்காங்கன்னு அதையும் கவனிச்சு பார்க்கணும். பார்த்துட்டா நம்ம லைனிங் வெளி பக்கம் ஒரு லைனிங், உள் பக்கம் ஒரு லைனிங் சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. இது 4 லேயர் இந்த ஃப்ராக்கு. ஸோ இந்த 4 லேயர்ல எந்த லேயர்ல நம்ம துணி வந்து கப் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சு பார்க்கணும். பார்த்தோன்னா நம்ம லைனிங்ல கிடையாது. ஸோ வந்து உள்ள இருக்க இந்த மெட்டீரியல், உள்ள இருக்க இன்னொரு மெட்டீரியல் இருக்கு, நெட்டடுக்கு அடுத்து சேட்டன் இருக்கு, சேட்டனுக்குள்ள சன்கிரேப்னு ஒன்று இருக்கு மெட்டீரியல். அந்த மெட்டீரியலை தான் வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க. ஸோ அது உள்ள இருந்து நம்ம இதை எடுக்கணும். ஸோ இதுக்கு வெளியில ஒரு லைனிங் இருக்கு, அந்த மெட்டீரியல் கிடையாது, உள்ள இருக்க இன்னொரு கிளாத்ல தான் இருக்கு. அதை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எந்த லேயர்ல அந்த கப் வச்சு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம எடுக்க அந்த கப் எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, தையலை பிரிச்சுடுவாங்க, ஃபுல்லா தையல் பிரிச்சுட்டு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த லேயர் அந்த லேயரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுப்பாங்க. அதை விட இது ரொம்ப ஈஸியா இருக்கும், சிம்பிளாவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் இங்க போட்டிருக்க சைட்ல ஒரு ஸ்டிச் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை மட்டும் பிரிச்சா போதும். இது ஆல்ரெடி இது ஓவர்லாக் வேற இருக்கு. ஸோ அந்த ஓவர்லாக்ல எதுவும் பண்ணல.
இந்த ஃபர்ஸ்ட்ல இந்த உள்ளுக்கா இருக்க அந்த லைனிங் மட்டும் ஒரு தையல் பிரிச்சுட்டு அதை மட்டும் லைட்டா ஓப்பன் பண்ணாலே போதும். அதுக்கு அடுத்த லேயர்ல வர மெட்டீரியல்ல தான் கப் வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் இந்த லைனிங்கை கொஞ்சம் ஓப்பன் பண்ண மாதிரி தையல் பிரிச்சாலே போதும். ஃபுல்லா வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓவர்லாக் போட்டுருக்கோம், அந்த ஓவர்லாக் கட் பண்ணி எடுப்பாங்க, ஓவர்லாக் பிரிச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் போக தேவையில்லை. பொறுமையாக பார்த்தாலே போதும், ஈஸியாக இருக்க பாருங்க. இந்த ஒரு லைனை மட்டும் பிரிச்சிருக்கேன், தையலை பிரிச்சாச்சு. இது பொறுமையா எந்த சைடு எடுத்துருக்கோம் பார்த்துட்டு இப்போ பொறுமையா நம்ம வந்து அதுக்குன்னு வந்து ரொம்ப பெருசாகவும் எடுக்க தேவையில்லை. சும்மா நம்ம கை நுழைஞ்சு அந்த கப்பு எடுக்கிற மாதிரி இருந்தாலே போதும் சைஸு. பாருங்க, அந்த கப்பு வந்து தெரியுது. ஸோ அந்த கப்பு வெளியே தெரிஞ்சோடனே பொறுமையா எடுக்கணும். ரொம்ப அவசரப்பட்டுட்டா மற்ற மெட்டீரியல் கிளிய வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுமையா எடுக்கணும். எடுத்துட்டு நம்ம கையில போய் அப்படியே பிச்சு வலிச்சிடலாம். ஒரு சில மெட்டீரியல் பண்ண முடியாது. ஸோ அவங்க ஸ்டிச் பண்ணியிருக்கிறத பொறுத்து தான் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும். இது கொஞ்சம் ஸ்டிச் ஸ்ட்ராங்கா போடுறதால நம்ம நூலில் வந்து பிரிச்சு எடுக்கணும் பொறுமையா, துணியும் டேமேஜ் ஆகாத அளவுக்கு. ஓகே, இது மாதிரி பிரிச்சு எடுக்கணும். ஓகே, இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, இது பிரிச்சு எடுத்தாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்போர்ட்ல தான் நான் அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போட யூஸா இருக்கும். பாருங்க, அந்த சைடு வந்து கப் எடுத்தாச்சு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா அது உள்ள வந்து நான் பொறுமையா கையை விட்டு பொறுமையா எடுக்கணும், ரொம்ப அவசரப்பட்டுடக்கூடாது. எவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கு பாருங்க, ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த இடத்துல இங்க ஸ்டிச் பண்ணிருக்கு, அதையும் நம்ம பொறுமையா எடுக்கணும். சும்மா ஒன்று ரெண்டு தையல் பிரிச்சுட்டாலே போதும், மற்ற தையல் கூட வந்துடும். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, தையல் ஸ்ட்ராங்கா போட்டிருப்பாங்க, அதை மட்டும் பார்த்து கவனமா கொஞ்சம் பிரிச்சு எடுத்தா சரியா இருக்கும். ஓகே, வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஓப்பன் பண்ணி இது எப்படி காட்டுறேன். வெளிப்பக்கம் பாருங்க, வெளிப்பக்கம் நான் ஓப்பன் பண்ணி இந்த கப்பை எடுத்த அடையாளமே தெரியாது. ஃபுல்லா கவர் தான் இருக்கு பாருங்க. ஸ்டிச்சிங் கரெக்டாக தான் இருக்கு. இங்கே ஸ்டிச் ஆகுது, அங்க இங்கே பாருங்க, இங்கே தையல் பிரிச்ச மாதிரி தெரியல, அந்த பக்கமும் தெரியல. ஸோ நான் என்னன்னா இந்த மெத்தடை மட்டும் கவனிங்க எப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா. ஓவர்லாக் போடுறது, ஓவர்லாக்கா பிரிக்கல, அந்த சைட்ல ஒரு தையல் மட்டும் போட்டிருப்பாங்க. அந்த ஒரு தையலை பிரிச்சுட்டு அந்த ஒரே ஒரு லேயர் லைனிங் மட்டும்தான் ஓப்பன் பண்ணி அது உள்ளன்னு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்க கவனமா பாத்தீங்கன்னாலே போதும், ஃபுல்லா பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்க, ஓவர்லாக்ல தான் இருக்கு. ஸோ அந்த ஒரே ஒரு மெட்டீரியல் மட்டும் தான் பொறுமையா எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஸ்டிச் பண்ணி தையல் போட்டு அழகா என்ன சைஸோ அந்த சைஸுக்கு ஏதாவது கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பாருங்க, இதுல லைனிங் எப்படி ஸ்டிச் பண்றது இந்த நெட்டட்ல அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.